வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi hello friends, welcome back to THIRAI TALKIES. Latest மற்றும் சூடான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. சூர்யா அண்ணாவோட ரசிகர்கள் கருப்பு படத்துக்காக என்ன மாதிரி ஒரு வெறித்தனமான காத்திருப்புல இருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். RJ Balaji டைரக்ஷன்ல உருவாகி இருக்கிற இந்த படம் தீபாவளிக்கே வரும்னு மொத்த கோலிவுட்டும் காத்திட்டு இருந்துச்சு. ஆனா சில காரணங்களால ரிலீஸ் தள்ளி போச்சு. ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம அப்செட் ஆனாங்க. இப்போ அந்த கருப்பு ரிலீஸ் பத்தின ஒரு சூப்பரான ஹாட் நியூஸ் கிடைச்சிருக்கு. தீபாவளி மிஸ் ஆனதால ஒரு நல்ல பண்டிகை ரிலீஸா இதை கொடுக்கணும்னு படக்குழு உறுதியா இருந்தாங்க. அடுத்த டார்கெட் பொங்கல் தான். ஆனா பொங்கல் ரேஸே இந்த தடவை பயங்கரமா இருக்கு. எப்படி பிளான் பண்ணிருக்காங்க தெரியுமா? முதல்ல ஜனவரி 9ஆம் தேதி தளபதி விஜயோட ஜனநாயகன் படம் எச் வினோத் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆகுது. விஜயோட கடைசி படங்கிறதால படத்தின் மேல் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இருக்கு. அதை தொடர்ந்து கரெக்டா பொங்கலுக்கு ஜனவரி 14ஆம் தேதி நம்ம சிவகார்த்திகேயனோட பராசக்தி ரிலீஸ் ஆகுது. சுதா கொங்கரா டைரக்ஷன்ல வர்ற இந்த படம் எஸ்கேவோட திரை வாழ்வுல ஒரு மிகப்பெரிய மைல்கல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி முதல் 2 வாரமும் பெரிய படங்களால புக் ஆகியிருக்க நம்ம சூர்யாவோட கருப்பு எப்போ வரும்னு தானே கேக்குறீங்க. தொடர்ந்து மூணாவது வாரமா, அதாவது ஜனவரி 23ஆம் தேதி கருப்பு படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளதாக நம்பகமான தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரல. ஆனா இந்த நியூஸ் சூர்யா ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட்டா அமைஞ்சிருக்கு. சூர்யாவுக்கு இந்த படம் ரொம்பவே முக்கியம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன ரெட்ரோ ரசிகர்களை அந்த அளவுக்கு ஈர்க்கல. அதனால கருப்பு மூலமா ஒரு பெரிய கமர்ஷியல் வெற்றியை கொடுத்தே ஆகணும்னு ஃபேன்ஸ் உறுதியா நம்புறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி RJ Balaji இந்த படத்தை சும்மா செதுக்கல.
ஆன்மீகம் கலந்த ஆக்ஷன் படைப்பா செதுக்கி இருக்காராம். இதுல த்ரிஷா, நட்டி நடராஜ், சுவாசிகா, யோகி பாபுன்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. படம் பத்தின ஹாட் டாபிக் என்னன்னா, இதுல சூர்யாவுக்கு இரட்டை வேடம்னு சொல்லப்படுது. ஒன்னு ஸ்டைலிஷான வக்கீல் ரோல், இன்னொன்னு மிரட்டலான ஐயனார் ரோல்னு டாக் அடிபடுது. போதாக்குறைக்கு டைரக்டர் RJ பாலாஜியே இந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்காராம். கேட்கும் போதே கோஸ் பம்பஸ் இருக்குல்ல. ஸோ ஜனவரி 23 சூர்யா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து கன்ஃபார்ம். இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம THIRAI TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.